யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க. எந்தன் வாழ்வை நம்பி நான் பிறந்தேன், வாங்கடா வாங்க. திட்டி காலத்திலே மீனும் சட்டையிலே சோறுமில்லை, பந்தமில்லை, சொந்தமில்லை. யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க. ஹாய் மக்களே, யாரோ ஒருத்தங்க வந்து தலையை காமிச்சிருக்கீங்க. அப்படியே ஒரு லைக்கை போட்டுருங்க. ஓடிட்டீங்க. அது என்னன்னு தெரில மக்களை. வந்து பார்ப்பாங்க, டப்புன்னு நல்லது நல்ல பாம்பு மாதிரி வந்து பார்ப்பாங்க, அப்படியே ஓடிடுவாங்க. இன்னைக்கு எங்கள் நாத்தனார் பொண்ணுக்கு பிள்ளைக்கு வந்து அம்மா போட்டிருந்துச்சு. அவங்க என்ன தப்பு பண்ணிட்டாங்கன்னா, தம்பிக்கு தான் போட்டிருந்துச்சு. என்ன பண்ணிட்டாங்க, ஒரு நாள் நெதம் வந்து இறங்குன கையோடு என்ன பண்ணிட்டாங்க, நெதம் தண்ணி ஊற்றி அன்றைக்கே வீடு வாசல்லாம் கழுவி உடனே கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டாங்க. அப்படி செய்யக்கூடாது. ஒரு அம்மா வீடு தேடி வரானா அது ஒரு நல்லதுக்காண்டி தான் இருக்கும். நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வரப்போகுது, ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகுதுன்னா அவள் வந்து நம்ம வீட்டில் வந்து முத்து மாரியாக முத்தாக வந்து வீட்டில் வந்து காத்து நிற்பா. இதே வந்து எங்கள் பையவை பார்த்தீங்கன்னா மூணாவது ப மூணாவது படிக்கும்போது தான் நினைக்கிறேன். அப்போ புத்தூர் நாள் ரோடில் திருவிழா நடக்கும் தெரியுமா? காளிக்கு கே கலெக்டரே வந்து கிடா கொடுப்பாரு. குளுமாயி திருவிழா. அது கவர்மெண்ட் மூலமாக நடத்துகிற கோயில் ஒன்று அந்த குளுமாயி தான். அது இன்னும் முடிக்க அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. கவர்மெண்டில் வந்து ஒரு கிடாயை வந்து கொடுப்பாங்க. அந்த கிடாயை பிடிச்சதுக்கப்புறம் தான் வேறு எல்லா வீட்டுக்குமே வந்து அவங்க கிடா வாங்க போவாங்க.
அப்போ திருவிழா எங்கள் பயலுக்கு திரு அம்மா போட்டப்ப திருவிழா அந்த ஏரியாவில் ஜெகஜோதியாக நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தலை விரிக்காத ஒரு கஷ்டங்க, கொஞ்சம் நஞ்ச கஷ்டம் கிடையாது. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நம்ம நல்லா வாழ்ந்தோமோ அவ்வளோக்கு அவ்வளோ கஷ்டம், தா சொல்ல முடியாத கஷ்டம். அப்போ என்ன பண்ணேன், கோவத்தில் சாமியெல்லாம் இருக்குது, ஒவ்வொரு நேரம் கோபம் வந்தால் தான் நீ இருக்கியா கல்லா நீ யார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ நம்மளுக்கு ஒரு கஷ்டம்னா நம்ம பிள்ளைகளை திட்டுறோம், பிள்ளைங்களுக்கு ஒரு கஷ்டம்னா நம்ம பெற்றவங்க நீங்கள் எங்களை நல்லபடியாக பெற்று சொல்கிற ஒரு கடமை தான் என்ன. அப்போ என்ன பண்ணிட்டேன், அப்போ வந்து இந்த சித்திரை மாதத்தில் உங்களுக்கு நல்லாவே தெரியும், மல்லிகை பூவெல்லாம் வந்து மலிவாக கிடைக்கும். அப்போ வந்து சாமிக்காண்டி நான் என்ன பண்ணேன், எல்லோரும் சொன்னாங்க அக்கா குழுமாயி திருவிழா வாங்க போயிட்டு வரணும். அப்போ அந்த அவளுடைய சக்தி அதில் தான். ஏற்கனவே நம்ம வந்து ஒரு சக்தி உள்ள சாமிகளை தான் நம்ம கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் கோபத்தில் என்ன பண்ணிட்டேன் அன்னைக்குன்னா, பூவை எடுத்து இந்த கையில் எப்ல லெஃப்ட்டு கையில் எடுத்து சாமி மேலே இப்படி தூவிட்டேங்க. நான் எவ்வளோ பூவு இந்த கையில் அள்ளுனோனோ அந்த அளவுக்கு அள்ளி எங்கள் பையன் மேலே போட்டுருச்சுங்க. ஒரு இடம் கூட பாக்கி இல்லைங்க, அப்படியே சரஞ்சரமாக என்ன பண்ணுறதுனே தெரியல. நானும் வீட்டில் வச்சு பார்த்து தனி இறங்க மாட்டேன்ருச்சு. அப்புறம் சரின்னு சமயபுரத்தில் கொண்டுட்டு போய் ஒரு மாதம் வச்சுருந்தோம். ஒரு மாதம் வச்சு அதுக்கப்புறம் ரொம்ப கோபமாயிடுச்சு. எங்கள் தங்கச்சி பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்குமே போட்டுருச்சு. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு இது பண்ணிவிட்டு என்ன பண்ணிட்டோம், பனைமரம் இந்த குடும்பத்தில் வந்து ஒரு தடவை வந்துட்டு போயிட்டா பரவாயில்ல தாயார், அதாவது ஒரு தடவை வரலாம், ரெண்டு தடவை வரலாம். ஒரு வீட்டுக்கு அம்மா வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை தான் வரணும். அளவுக்கு மீறி வந்து வருஷம் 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 வந்தாலும் அதுவும் ஒரு பிரச்சனை தான். உடனே என்ன பண்ணிட்டாங்க, என்ன பண்ணிட்டேன், தண்ணியை ஊற்றிட்டேன். அவனுக்கு மொதல் தண்ணியை ஊற்றிட்டு நேராக பனைமரம் இருக்குது பாருங்கள், நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு அம்மா அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருந்தாங்கன்னா ஒருத்தங்களுக்கு வந்துட்டு பரவாயில்ல, குடும்பத்துக்கே வந்துடும். அந்த ஒரு இது வந்து எல்லாத்துக்குமே கஷ்டம் இதில். அதை வச்சு பராமரிப்பு தான் அது. ஒரு தாய் வந்துட்டால் ஒரு பிரச்சனை இல்லை, நம்ம சுத்தமாக இருப்போம், நம்மளை சுற்றி இருக்கவங்க சுத்தமாக இருக்க முடியாது. ஆனால் தாயாருக்கு அது தெரியல. நம்ம பிள்ளைங்க நல்லா நம்ம நம்ம வீட்டளவு தான் சுத்தமாக இருக்காங்களே அப்படின்னு தாயார் நினைக்காது. அதோடைய கோபத்தை அது நிச்சயம் நிச்சயமாக நம்மளை தாக்கும். அதுதான் ஆதிசக்தி, ஆங்கார சக்தி. அந்த ஆதிசக்திங்கிறது அங்கார சக்திங்கிறது அவள் அகிலத்தையும் வந்து வெட்டொன்று துண்டு ஒன்றா முடிச்சுட்டு போகிறவ. அப்படி இருக்கிறவ என்ன பண்ணிட்டோம், பனை மரத்துக்கு அடியில் போய் அடிக்கடி அம்மா போட்டுக்கிட்டு இருந்துச்சுன்னா அன்னைக்கு அந்த பிள்ளைக்கு தண்ணி நீங்கள் இன்றைக்கி ஊற்றுறீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி ஊற்றணும். அப்படி அப்படியே இல்லை ஒரு சூழ்நிலை சரியில்லைனாலும் காலையில் சூரியன் வாரத்துக்கு முன்னையே, சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே தண்ணி ஊற்றி விட்டணும். நெதம் ஊற்றி விட்றவங்களா இருந்தால் சூரியன் கதிர் வந்து மேலே படக்கூடாது தண்ணியில். அப்படி வந்து நீங்கள் காலையில் சூரியன் வர்றதுக்கு முன்னாடி ஊற்றி விடணும். அப்படி ஊற்றுற அன்னைக்கு இவங்களுக்கு தண்ணி ஊற்றும் போது பனை மரத்துக்கும் கொண்டு போய் நீங்கள் எப்படி வச்சுருக்கீங்க, அதில் என்னென்ன போட்டிருப்பீங்க, மஞ்சள் போட்டிருக்கணும், வேப்பிலை போட்டு நம்ம ஊற்றுவோம்ல, அதே மாதிரி பனை மரத்துக்கும் நாம் போய் தண்ணி ஊற்றணும். இவங்களுக்கு மூணு தண்ணி ஊற்றினாலும் அந்த பனை மரத்துக்கும் மூணு தண்ணி ஊற்றுனீங்கன்னா மறு தடவை நம்ம அம்மா நம்ம வீட்டுக்கு வந்து முத்தாக வரமாட்டான். புரியுதுங்களா? அது மாதிரி ரொம்ப வருஷம் வருஷம் வந்துக்கிட்டு இருக்கு, எப்போ பார்த்தாலும் வந்துக்கிட்டு இருக்கு, ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை வருது, ரெண்டு மாதம் ரொம்ப சொல்லுவாங்க. ஏதாச்சும் ஒரு எங்கள் வீட் ஒரு விசேஷம் நடக்கிறப்ப வந்து அம்மா போட்டுரும், அப்படிப்பட்ட பிரச்சனைனா அதுவும் ஒரு கிரக களமாவோட இருக்கலாம். கிரக காலம் அந்த மாதிரி உள்ளவங்க வந்து அந்த இப்படிப்பட்டவங்களுக்கு அப்படி செஞ்சிங்கன்னா நம்ம வீட்டுக்கு அடிக்கடியாக வரமாட்டாங்க. புரியுதுங்களா? இப்போ அதே தப்பை தான் இப்போ எங்கள் நாத்தனார் வீட்டில் வந்து அம்மா போட்டுருச்சுன்னு கூப்பிட்டுருந்தாங்க. ஆனால் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நாத்தி பயலுக்கு வந்து அம்மா போட்டிருந்துச்சு. போட்டவங்க என்ன பண்ணியிருக்காங்க, தொயந்து தண்ணி ஊற்றிட்டாங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி ஊற்றணும், ஒரு நாள் விட்டு ஊற்றாமல் ரெண்டு நாள் நெதம் ஊற்றிட்டாங்க. ஊற்றின அன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, வீடு வாசலாம் கழுவிட்டு ஒன் தண்ணி ஊற்றுற அன்னைக்கு நம்ம வீடு வாசல் கழுவி பாய் இது துணிமணி அவங்க அதாவது அம்மா போட்டவங்க துணிமணியெல்லாம் அலசி போடுறது கடமை தான். ஆனால் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் இல்லை ஒரு வாரம் கழித்து தான் கோயிலுக்கு போகணும், இல்லை மறுநாள் போகலாம், ஒரு ரெண்டு நாள் கழித்து நம்ம போகணும். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, தண்ணி ஊற்றின அன்னைக்கே கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. போயிட்டு வந்ததுனால இப்போ குடும்பத்துக்கே அம்மா போட்டுருச்சுங்க.
இப்போ போய் இன்றைக்கி போய் மந்திரிச்சு அவங்களுக்கு தண்ணியை தெளிச்சு விட்டுட்டு ஒரே புள்ள பாவம் கத்தோ கத்துன்னு கத்துறா, எரியுது எரியுது எரியுதுன்னு கத்துறா. என்ன பண்ணுறது? என்ன அவளுக்கு சாந்தப்படுத்திட்டது தண்ணியை தெளிச்சு விட்டுட்டு அவளுக்கு மூணு நாளாக இறக்கி விட்ற மாதிரி எல்லாம் செஞ்சு புட்டு வந்திருக்கேன் மக்களை. நீங்களும் அதை மாதிரி உங்கள் குடும்பத்தில் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி செய்யுங்க. அடிக்கடி தாயார் வந்து வீட்டுக்கு முத்தாக வந்தானா நீங்கள் உடனே பனை மரத்துக்கு அன்னைக்கு தண்ணி ஊற்றுற அன்னைக்கு அந்த குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு யாருக்கு அம்மா போட்டுச்சோ தண்ணி ஊற்றுற அன்னைக்கு அவங்களுக்கும் தண்ணி கொண்டு போய் ஊற்றிட்டு வாங்க. மறு தடவை நம்ம வீட்டுக்கு அவள் வரமாட்டா மக்களை. இந்த பரிகாரத்தை பண்ணுங்கள், சுபிட்சமாக இருப்பீங்க எல்லாரும். ரெண்டு பேரும் வந்தாங்க, தலையை காமிச்சாங்க, ஓடி போயிட்டாங்க. நானும் ஒரு மனுஷி தானே. என்ன மக்களே இப்படி இருக்கீங்க? அட போங்க மக்களே. அப்பா கையை வலிக்குதுடா சாமி. ஆமாம், முடியலை. போயிட்டு வந்து என் பந்தி பூவெடுத்த சின்னக்கா கை சொல்லக்கா என் சிட்டாத்த ஏன் மறந்து சொல்லக்கா சொல்லக்கா என்னமோ என்னமோ.
ஏ ஜாக்கி, ஜாக்கி, அண்ணே லைட்டு போட்டு போனானா? அண்ணே லைட்டு போட்டு போனானா? வாசல் லைட்டு பாரு, பார்த்துட்டு வா.